ச.ஜான் பிரிட்டோ அவர்களின் தெளிவு. குமார் மிகுந்த மனச்சஞ்சலத்தில் இருந்தான். அவன் மனைவி கலாவுக்கு இது பிரசவ நேரம். முதல் குழந்தை ஆணாக பிறக்க வேண்டுமே என்பதே அவன் கவலை. ஏ டீமுக்கான அடுத்த கேள்வி என்ற டிவி தொகுப்பாளினியின் கணீர் குரல் அவனை நிஜ உலகத்துக்கு அழைத்து வந்தது. ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ் இந்த நால்வரின் தந்தை பெயர் என்ன? ஏ அணியினர் பதில் தெரியாமல் விழிக்க, சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி. இந்திரா காந்தியின் தந்தை பெயர் என்ன? தொகுப்பாளினி கேள்வி கேட்டு முடிப்பதற்குள் ஏ அணியில் இருந்த ஒரு சுட்டி பெண் ஜவஹர்லால் நேரு என்று சரியான பதிலை சொல்லி 500 மதிப்பெண்களை தட்டியது. Very good. முன்னே நான் கேட்ட அந்த 4 பேரின் தந்தை பெயரை நானே சொல்லிடுறேன். அவர் நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி என்றாள் தொகுப்பாளினி. சட்டென குமாரின் முகத்தில் ஒரு தெளிவு.